வணக்கம். என் பேர் அன்புச்செல்வி. அரசு புதிய தொடக்கப்பள்ளி திருப்பட்டினம் காரைக்கால் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணிபுரிஞ்சு வரேன். என்னுடைய மூன்று வயதில் என்னுடைய கனவாக இருந்தது ஆசிரியராக வேண்டும் அப்படிங்கிற கனவு தான். அந்த கனவை நான் என்னுடைய இருபதாவது வயதில் நான் முழுமை அடைஞ்சிட்டேன். நான் அடைஞ்ச அந்த ஆசையை வந்து என்னுடைய பள்ளி மாணவர்கள் அடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால் ஒரு ஒரு ஆசிரியர்களுக்கு பாடம் நடத்துவதோடு மட்டும் இல்லாமல் அவங்க எக்ஸ்ட்ராவாக மாணவர்களுக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் யோசித்தேன், என்ன பண்ணலாங்கிறத யோசித்தேன். அதனால் மாணவர்களுக்கு வருடந்தோறும் உண்டியல் வாங்கி கொடுப்பேன். அதை மாணவர்கள் எந்த விதமான யார் உறவினர்கள் வந்து அவங்க காசு கொடுத்தாலும் எந்த வித செலவும் பண்ணாமல் அந்த உண்டியலை சேர்த்து வைப்பாங்க. அதை தாண்டி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுது போஸ்ட் மாஸ்டர் ஸ்கூலுக்கு வர வச்சு போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். ஆர்டி ஓப்பன் பண்ணுறதுனால மாணவர்களே உண்டியலில் பணம் சேர்த்து அவங்களே எடுத்துகிட்டு போய் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் பணத்தை கட்டுவாங்க. இதன் மூலயமா மாணவர்களை சேமிப்பு பழக்கத்தையும் வருங்காலத்தில் அவங்க கல்விக்கு தேவையான பணத்தையும் மாணவர்களே சேமித்து அவங்களே படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். அதோட வருடந்தோறும் மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்குவேன். இது வரைக்கும் மூவாயிரம் மரக்கன்றுகளுக்கு மேலே நான் மாணவர்களுக்கு வழங்கியிருக்கேன். அதை சரியாக அவங்க பராமரிக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கு நான் வீட்டுக்கு போய் நான் பார்ப்பேன். இயற்கையோட ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற சுற்றுப்புறத்தோட பாதுகாப்பையும் நான் மாணவர்களுக்கு உணர்த்தியிருக்கேன். விடுமுறை நாட்கள்ல செல்போன் இதெல்லாம் மாணவர்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நூலகத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு புக்கை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்து விடுமுறை நாளில் எங்கள் பள்ளி மாணவர்கள் நூலகத்தில் புத்தகம் படிச்சுட்டு இருப்பாங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் எங்கள் பள்ளி மாணவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பெருமை. எனக்கு இந்த ஆசிரியர் தினத்தன்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை புதுவை அரசு வழங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். புதுவை அரசுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இதை விட ஒரு பெரிய விருதா நான் நினைக்கிறது எங்க பள்ளி மாணவர்கள் வருங்காலத்துல ஒரு ஆசிரியராகவோ ஒரு மருத்துவராகவோ ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து மிஸ் நான் உங்ககிட்ட படித்தேன், நான் இந்த விருதை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அதுதான் ஒரு ஒரு நல்ல ஆசிரியர் விருதா நான் நினைக்கிறேன். அதனால இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த புதுவை அரசுக்கு, இந்த விருதுகள் வழங்கிய புதுவை அரசுக்கும் என் பள்ளி மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இதுதான் வந்துட்டு செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினத்தப்ப ஒரு ஒரு ஆசிரியர்களுக்கும் வழங்கப்படக்கூடிய நல்லாசிரியர் விருது. அதுல நம்ம பள்ளிக்கூடத்துல இருக்கிற எனக்கு ராதாகிருஷ்ணன் விருது, இந்த விருதை வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட்ல சிஎம்மும் இஎம் எல்லா அதிகாரிகளும் நமக்கு கொடுத்துருக்காங்க.
சொல்லுவோம். செயற்படு பொருள் அப்படின்னா ஒரு செயலை செய்யக்கூடிய நடனம் ஆடினான், ஆடினான் அப்படிங்கிறது பயனிலை.
வச்சுட்டீங்களா? ஓகே.